விளங்குகிற எங்கள் தலைமை ஆசிரியர்களே, சிற்பிகளாக உட்கார்ந்திருக்கிற எங்களுக்கெல்லாம் கற்றுத்தந்து வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும், ஒரு ஆசிரியர் எப்படி இருக்க வேண்டும், வகுப்பறை என்பது எப்படி இருக்க வேண்டும் என்று அமர்ந்திருக்கிற எங்களுக்கு மதிப்புக்குரிய இதயத்தில் பதிந்த எங்கள் சம்பூர்ண ஆசிரியர் எச்எம் அவர்களையும், அடுத்ததாக ஓய்வு பெற்று இருந்தாலும் இளமையாக புன்சிரிப்பாக அமர்ந்திருக்கிற எங்கள் சோபனா டீச்சர் அவர்கள் தலைமை ஆசிரியர்களையும், எங்களுக்கெல்லாம் பஞ்சாயத்து தலைவராக பஞ்சாயத்து தலைவராக ஆலோசகராக அண்ணனாக அப்பாவாக சகோதரனாக நண்பனாக ஆலோசனை வித்தகராக மாணிக்கத்திற்கெல்லாம் மாணிக்கமாக அமர்ந்திருக்கும் எங்கள் அருமை அண்ணன் மாணிக்கம் அவர்களே, பெற்றோர் சிங்கமாக வந்திருக்கிற பெற்றோர்களே, அடுத்ததாக இந்த விழாவெல்லாம் அலங்கரிக்கிற ஒவ்வொரு மலர்களாக ஒரு ரோஜா செடியை பார்த்தால் மலர் இருந்தால் தான் அழகாக இருக்கும். எங்கள் மலர்களாக அமர்ந்திருக்கிற ரோஜா மலர்களாக இருக்கிற எங்கள் சகோதரிகளுக்கும், அதுபோல் ஆண்களாக சிங்கமாக இருக்கிற எங்கள் ஆண் சிங்கங்களாக இருக்கிற மற்ற ஆசிரியர்களுக்கும் இங்கே வருகை தந்திருக்கிறோம். சொந்தம் என்று சொல்லடா, பந்தம் என்று சொல்லடா, சொந்தம்தான் உனக்கு இறுதி வரைக்கும் வரும் என்று சகோதரியோடு வந்திருக்கிற எங்கள் சொந்தங்களை நீங்களும் எங்களுக்கு சொந்தம்தான். உங்களை வணங்கி இதில் இருக்கிற சொந்தக்காரங்களை விட அவங்களுக்கு தான் அதிகம் பழக்கம் இருக்கும். அவங்க தம்பி தான் ரொம்ப பழக்கம் உள்ளவர். அதை விட நான் பழக்கம் உள்ளவர். ஏனென்று கேட்குறீங்களா? நானும் செல்வி ஆசிரியர்களும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் பூத்தது ஆசிரியர் பயிற்சி. மூணாறு ஆசிரியர் பட்டறையில் புன்னகை அரிசியாக வந்தார். அப்பொழுது துணை இருந்த இல்லை. நாங்கள் எல்லாம் தோழிகளாக சகோதரர்களாக அந்த அருமையான மூணாறில் பனி பிரதேசமான தென்மேற்கு பருவமழை காற்றும் வீசும் அந்த புல்வெளியில் சில் சில் காற்று வீசும் சிங்காரமாக அந்த சின்னாரில் மறையூர் பஸ்ஸில் ஏறி சில் சில் வந்து மூணாறில் இறங்கும் பொழுது சல் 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 என்று செல்வி அவர்கள் வருகிறதை நாங்கள் கண்டோம். அந்த வகுப்பில் பார்த்தீர்கள் என்றால் பெண்கள் ரோஜா மலர்கள் தான் அதிகமாக இருக்கும். ஒன்பது பேர் தான் சிங்கக்குட்டிகளாக இருந்தோம். இந்த ஒன்பது சிங்கக்குட்டியிலும் இரண்டு தான் நன்றாக இருந்தது, மற்றதெல்லாம் ஓலையாக இருந்தது. அந்த இரண்டு சிங்கங்கள், இரண்டு குட்டிகளில் நான் ஒருவன், ஜெயராம் ஆசிரியர். இவங்க ரெண்டு பேரும் தான் நாங்கள் வகுப்பறையிலேயே இருப்போம். அத்தனை முப்பத்தஞ்சு ரோஜா மலருக்கும் மத்தியில் எங்களை பாதுகாத்த செல்வி ஆசிரியர் என்னை மறக்க முடியாது. அப்ப இருந்த காலம். அதன் பிறகு அப்படி காலங்கள் போகும் பொழுது மறை முதலாவதாக தலையாரில் அடி இடுக்கி மாவட்டத்தில் தலையாரில் வந்து ஆசிரியராக பயிற்சி பெற்றார்கள். நான் அதற்கு மேலே வாகுவாரி நியூ டிவிஷனிலே பணிபுரிகிறேன். அப்பொழுதுதான் அப் அடுத்ததாக பழக்கம் ஆரம்பமானது. பழக்கம் என்றால் நண்பான முறையாக, கணவன் வித்தியாசமாக நினைக்கக்கூடாது, அப்படி பழக்கமாக இருந்து ரெண்டாயிரத்தி ஆறில் இந்த அட்டப்பாடி மேகலையில் அங்கே வேலை செய்யும்போது பழக்கம். ரெண்டாயிரத்தி ஆறில் வந்து இங்கே நான் ரெண்டாயிரத்தி நாலில் பணிபுரிந்தேன். இரண்டாயிரத்தி ஆறில் இங்கே வரும் பொழுது கத்தாலக்கண்டிக்கு வருகிறார்கள். வரும்போதே அப்போதே தலைமை ஆசிரியர் என்ற ஒரு பொறுப்பை ஏற்று விட்டார்கள் ஆரம்பத்திலேயே. அதனால் அந்த பதவியை ஏற்றிருக்கிறார்கள் என்பதை நான் இப்பொழுது சந்தோஷமாக தெரிந்து கொள்கிறேன். ஏனென்றால் ஒரு ஆசிரியர் ரிட்டையர்டாகி போகும் பொழுது அந்த தலைமை பண்பும் கற்றுக்கொண்டு சென்றார்கள் என்றால் அந்த பண்பு அப்பமே வந்துவிட்டது. எங்கே பணிபுரிந்தாலும் கத்தாலக்கண்டியில் பணிபுரியும் பொழுது அங்கே நல்லா ஜீப்பு பிடிச்சு பிஆர்சிக்கு சென்று டீச்சர் அவர்களும் அவங்க துணையாளரும் சென்று அங்கேருந்து ரிலீஃப் ஆகணும். எஸ்எஸ்சிஏ ஃபண்டு எல்லாம் முடித்ததாக அந்த ஒரு போர்டை ஏதோ செஞ்சுக்கிட்டு கடைசி ஃபினிஷிங்கை செய்யலைன்னு சொன்னோன்னே செல்வியாசரும் துணையாளரும் ஜீப்பில் கொண்டு போய் பிஆர்சியில் கொண்டு போய் எஸ்எஸ்சிஏ ஃபண்டு எல்லாம் கரெக்டாக இருக்குன்னு சொல்லி ஒரு பொருள் செய்யவில்லை என்று அந்த தலைமை பண்பு அங்கேயே இருந்தது. எனக்கு பிடித்தது. இங்கேருந்து ஆனைக்கட்டிலேருந்து ஜீப் பிடித்து கொண்டு போய் பிஆர்சியில் காட்டிட்டு அதை கொண்டு போய் கத்தாழக்கண்டியில் போய் வைத்தீர்கள் அல்லவா? இதுதான் தலைமை ஆசிரியர் பண்பு அப்பமே வந்து விட்டது. செல்வகுமார் ஆசிரியர் சொன்னது மாதிரி தலைமை பண்பு அப்பமே ஆரம்பமாக விட்டது. அவர்களுக்கு வந்த பயணங்களில் காரணம் பஸ்ஸு பிரயாணம் தான் கூடுதல், வாகனத்தில் வர்றது தான் கூடுதலாக இருந்தது. அன்றைக்கே நான் சொல்லிவிட்டேன், ஒரு ஆசிரியர் என்பது சிறந்த பணி. அந்த சிறந்த பணியில் மகுடமாக சொல்லிக்கிறார்கள். இரண்டாயிரத்தி ஆறில் வந்து ஜாயின் பண்ணார்கள். அப்போ நாங்கள்லாம் எங்களுக்கு ஒருங்கிணைப்பாக இருந்தவர் மாணிக்க சார் தான். ஒரு வரலாறு மட்டும் தான் சொல்லிட்டு போகிறேன். அப்போ அந்த சமயத்தில் எங்களுக்கு பிள்ளைகள் குறைவாக இருந்தது. ரெண்டாயிரத்தி நாலு நாங்கள் ஜாயின் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா வெறும் முப்பத்தைந்து குழந்தை தான் இருந்தது. அப்படி இருக்கும் பொழுது நாங்கள் ஒவ்வொருத்தராக வந்து செய்கிறோம். சார் எல்லாம் சேர்ந்து நான் எப்படி பிள்ளைகளை நம்ம எப்படி கொண்டு வர்றது, எப்படி சேர்க்கணும்னு பண்ணும் பொழுது ஒரு எரிமலையாக, ஒரு பூமலையாக, ஒரு சிங்கமாக அண்ணன் நடை போட்டு சம்பூர்ணமாக வந்தார்கள். இரண்டாயிரத்தி பத்தில் இந்த கேட்டு கதவு திறந்து உள்ளே வந்தார்கள். சம்பூர்ணம் என்ற பெயருக்கு இந்த பள்ளிக்கூடம் ஒரு அர்த்தம். அவர்கள் வந்தார்கள், ஒரு குடும்பமாக மாற்றிக்கொண்டு சென்றார்கள். இப்பொழுது நாங்கள் எல்லாரும் குடும்பமாக இருக்க காரணம் அவங்க தான். அப்பொழுது ஒரு பள்ளிக்கூடத்தில் பிள்ளைகள் வெறும் முப்பத்தைந்து குழந்தைகள் தான். என்ன செய்யலாம் என்று சொல்லும் பொழுது அங்கு சட்டங்கள் திட்டங்கள் தீட்டப்பட்டது. தீட்டி அன்று செல்வியாசிரியர் நாங்கள் எல்லாரும் என்ன செய்தோம், ஒற்றுமையாக இருந்து இந்த பள்ளிக்கூடம் உயர்வதற்கு காரணமாக இருந்தது. நாங்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு ஒற்றுமையாக அந்த செல்வி டீச்சர் செய்தார்கள். செல்வி டீச்சருக்கு தூரம்தான் கூடுதல், வந்துவிட்டால் வகுப்பறையில் உட்கார்ந்திருப்பார்கள், பிள்ளைகளோடு ஐக்கியமாக இருப்பார்கள். பெண் குழந்தை இல்லை என்று கவலைப்படாதே சகோதரி, பெண் குழந்தை இல்லை என்று நீ சகோ சக சங்கடப்படாதே சகோதரி. ஆயிரக்கணக்கான பிள்ளைகளை நீ ரோஜா மலராக மாற்றி விட்டாயே. உனக்கு போது அந்த பூமாலை, அந்த பூமாலையை எங்கள் தலைமையாசிரியர் சார்பாகவும் என்று உனக்கு அந்த ரோஜா மலராக உனக்கு பணிவிடையாக நாங்கள் பணிகிறோம் தாழ்ந்து. பெண் குழந்தை இல்லை என்று கலங்காதே, நீ ஆயிரம் ரோஜா மலரை பூக்க வைத்து பூந்தோட்டமாய் மாற்றி விட்டாயே. இதற்கு பேருதான் செல்வியோ.